Good evening friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. இடையறாத அன்னை நினைவு. 1. வாயால் ஒரே ஒரு வார்த்தையும் பேசுதல் கூடாது. 2. எந்த சப்தம் கேட்டாலும் சப்தம் மனதை தொடும் முன் அன்னையை அழைக்க வேண்டும். 3. உடல் அசையும் பொழுது அசையும் இடத்தில் அன்னையை காணுதல் அவசியம். 4. எந்த பொருளை தொடும் முன் அதன் மீது அன்னையின் உருவத்தை காண வேண்டும். 5. கண்ணில் படும் காட்சிகள் மனதை தீண்டும் முன் அன்னையின் உருவம் மனதை தொட வேண்டும். 6. ஒரு எண்ணம் தோன்றினால் அதை விலக்கி அன்னை நினைவால் அதை மாற்ற வேண்டும். 7. எண்ணங்கள் தோன்றும் முன் அன்னை ஒளி மனதில் பளிச்சிட வேண்டும். 8. ஒரு கவலை மனதில் எழுந்தால் வலி அதை விலக்கி அன்னையை அங்கு இனி அக்கவலையை எழா வண்ணம் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். 9. ஒரு யோசனை மனதில் தோன்றினால் இதை யோசிப்பதை விட அன்னையை நினைப்பதால் யோசனையால் ஏற்படும் பலன் முழுதும் ஏற்படும் என்று அன்னையை நினைக்க வேண்டும். 10. ஒரு காரியம் செய்யும் பொழுது அதை பல பாகங்களாக்கி ஒவ்வொரு பாகத்தை நினைக்கும் முன்னும் மனம் அன்னையை நினைக்க வேண்டும். 11. நமக்கு நடந்த எந்த நல்ல காரியம் நினைவுக்கு வந்தாலும் உடனே அன்னை மனதால் நமஸ்கரித்து நெஞ்சால் நன்றியை உணர வேண்டும். 12. நமக்கு நடந்த எந்த கெட்டது நினைவு வந்தாலும் நினைவை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். 13. யார் நினைவுக்கு வந்தாலும் அன்னை நினைப்பது மேல் என நினைவை மாற்றிக்கொள்ள வேண்டும். 14. ஏதேனும் எரிச்சல் எழுந்தால் நாம் அன்னையை விட்டு விலகி போகிறோம் என அறிந்து மனதின் திசையை மாற்றி எரிச்சலை அடக்கி அழித்து கூடுமானவரை அதை சந்தோஷமாக மாற்ற முயல வேண்டும். 15. ஒரு காரியத்தை மேற்கொள்ளும் முன் அன்னை இதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார், அவர் அதை எப்படி செய்வார் என கருத வேண்டும். 16. பாசம், பிரியம், ஆசை, வேலையில் ஆர்வம், வேகம், தீவிரம் மனதுள் எழுந்தால் அவற்றை ஆன்மீக ஆர்வமாக மாற்ற வேண்டும். 17. ஒரு செய்தி கேட்டு கவலை, ஏக்கம், பாரம், உற்சாகம் எழுந்தால் இவற்றையெல்லாம் அனுமதிக்க கூடாது. பதிலாக அன்னை நினைவு சந்தோஷம், சுகம், ஆர்வத்தை எழுப்ப வேண்டும் என அறிய வேண்டும். 18. குறைவான காரியங்கள் நினைவு வரும் பொழுது கவலை ஏற்படாமல் நம்பிக்கை குறையாக இருக்கிறது என அறிந்து அன்னை நினைவை நம்பிக்கை வளரும் வகையில் கொண்டு வர வேண்டும். 19. யார் மீது கோபம், பிரியம் வந்தாலும் அதைவிட அன்னை நினைவு சிறப்பு என அதை நினைக்க வேண்டும். 20. கடந்த கால பழிவாங்கும் நினைவுகள் எழுந்தால் நம் அன்னையை நெருங்க முடியாத தூரத்தில் உள்ளோம் என புரிந்து பழிவாங்கும் நினைவை அன்னை நினைவால் மாற்ற வேண்டும்.